Pebbles Tamil.
Hi, hello, welcome back to Pebbles Tamil channel viewers. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Police museum தான். காவல்துறையை பற்றி தெரிஞ்சுக்கிறது உண்மையிலேயே ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா நம்மளுக்காக டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுமே ஒர்க் பண்ணுறது பார்த்திங்கன்னா காவல்துறை தான். அவங்களோட museum தான் இங்கே egmore இல் இருக்குது. போலீஸ் மியூசியத்தில் என்ட்ரன்ஸ் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா அடல்ட்டுக்கு டென் ருபீஸு, சில்ட்ரன்ஸுக்கு எல்லாமே ஃபைவ் ருபீஸு. நீங்கள் கேமரா எடுக்கிறதா இருந்தால் ஃபிஃப்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. இப்போது வாங்க இந்த மியூசியத்துக்குள்ளே போயிட்டு என்னெல்லாம் வித்தியாசமாக இருக்குது, இந்த காவல்துறையோட உழைப்பு எப்படி இருக்குது, என்னென்ன ஜோன் எல்லாமே அவைலபிளாக இருக்குது, இதை பற்றி எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த காலத்து பெட்ரோலை பார்த்துருப்பீங்க, அந்த காலத்து பெட்ரோலை பார்த்துருக்கீங்களா? இதுதான் அந்த காலத்து பெட்ரோல், சீம வண்டி. நைன்டீன் செவன்டீன்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த வண்டியை எடுத்து தாங்க போயிருக்காங்க. பெட்ரோல் ரேட் எல்லாமே பார்த்துருப்பீங்க. பெடல் பாருங்க, சும்மா ஃபுல் மெட்டல், சைக்கிளே ஃபுல்லாக மெட்டல் தான், நோ பஞ்சர். ஸ்டேரிங்கோட இதெல்லாமே பாருங்க, உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது.
ஃபுட்டு
உட்டனில் இதில் லைட் வேறு இருக்குது. இதில் எங்கேயுமே உங்களுக்கு ஸ்போர்ட்ஸ் கம்பியோ டயர் பஞ்சர் ஆகணுன்ற பயமும் இருக்கவே வாய்ப்பே இல்லை. அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது போலீஸ் சைக்கிள் இந்த பிரிட்டிஷ் பீரியட். பிரிட்டிஷ் பீரியடில் இந்த சைக்கிளை பாருங்க. பாப்பா பாப்பா பாப்பா, ஏய் டயரை காணுங்க, டயருக்கு பதிலாக ஸ்ப்ரிங்குங்க.
துப்பாக்கி அதுவே இருக்கியா? தொடக்கூடாது.
இதை தொடக்கூடாது. ஆக்சுவலி இங்கே வந்து எல்லாத்தையுமே நீங்கள் பார்க்கலாம், ரசிக்கலாம், பட் டு not touch.
Don't touch.
இங்க பாருங்க, இதில் வித் சைக்கிளோட இருக்கு கேப்டன் மில்லர். இவ்வளோ நேரம் சைக்கிளை பார்த்தீங்க, நைன்டீன் செவன்டீனில் பார்த்தீங்க. அதுக்கு அடுத்த போர்ஷன் புல்லட்டுன்னு சொல்லும் போதே புல்லட் சவுண்ட் உங்களுக்கு கேட்குதா? ஆக்சுவலி அது இந்த புல்லட் இல்லை, ஒரிஜினல் புல்லட். இந்த புல்லட்டில் எனக்கு ரொம்பவே பிடிச்சது பார்த்தீங்கன்னா புல்லட்டோட சவுண்டு தாங்க. அந்த காலத்துலேருந்தும் சரி, ஆனால் இப்போ வர புல்லட்லலாம் அந்த சவுண்டு வர்றதில்ல. ஒரு பிரிட்ஜு மேலே போகிறதாகட்டும், ஒரு போலீஸுக்கு தான் கெத்துன்னு பார்த்தீங்கன்னா அந்த புல்லட் தான். இந்த புட்டு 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 சவுண்டு தான். ஆக்சுவலி இங்கேருந்து வரல, ஒரு போலீஸ்மேன் வந்து வண்டி எடுத்துகிட்டு வீட்டுக்கு போயிட்டுருக்காரு, அந்த இதுலேருந்து வருது.
அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது நைன்டீன் செவன்டீனில் சிவகங்கையில் இருக்கிற பைக்குங்க. எனக்கு வண்டியை பற்றியே தெரியாதுன்றவங்களுக்கு இந்த பைக்கு உண்மையிலேயே ரொம்ப சூப்பரான உதாரணம்னே சொல்லுவேன். பாருங்களேன், ஒரு டூமு, ஒரு மீட்ரு, ஒரு டேங்க்கு, ஒரு சீட்டு, என்ஜினு, சைலன்சரு. இதோட செயின் பாருங்க, செயினுக்கு கொடுத்துருக்கிறது நம்ம சைக்கிள் பெடல். சூப்பராக இருக்கு. அடுத்தது இது மெரைன் போலீஸ். மெரைன் போலீஸை பற்றி சொல்லணும்னா உங்களுக்கு பீச்சில் பாதுகாப்புக்காக அந்த பக்கம் இந்த பக்கம் போயிட்டு வந்து எனி ப்ராப்ளம்னா உடனே சும்மா ஜெட்டு வேகத்தில் வர்றதுக்கு ஒரு சூப்பரான வெஹிக்கிள்னால் இந்த வெஹிக்கிளை சொல்லலாம். அடுத்து கோஸ்டல் செக்யூரிட்டி கார்டு. இந்த இடத்துல நிறைய போலீஸோட உருவ பொம்மைகள் பார்க்கலாம். நைன்டீன் செவன்டீன்லேருந்து இப்போ கரண்ட்டில் இருக்கிற வரைக்கும் உண்டான இது பார்க்கலாம். பூட்ஸு, பேண்ட், கேப் ஃபுல்லாக சூப்பராக இருக்குங்க. இப்போ வாங்க உள்ளே போய் என்னெல்லாம் இருக்குன்றதை பார்க்கலாம். உள்ளே என்ட்ராகும்போது ஒரு சூப்பரான புலியோட உருவ அமைப்பு இங்கே கண்ணாடி பெட்டிக்குள்ளே இருக்குது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. Tamilnadu police ஃபோர்ஸ் காவல்துறையை பற்றி உங்களுக்கு முழுக்க முழுக்க டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்கே நிறைய கொடுத்துருப்பாங்க. இது எல்லாமே படிச்சுட்டு நீங்கள் ஒன் பை ஒன் பை ரூமாக இங்கே அவைலபிளாக இருக்கும். அதையும் நம்ம பார்த்துட்டே வரலாம் வாங்க. அந்த காலத்து போலீஸ் யூஸ் பண்ண இந்த உபகரணங்கள்லாம் நீங்கள் இங்கே பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது தான் இந்த புல்லட். இது நம்ம ட்ரெஸ்ஸுக்கு மேலேயே புல்லட்ஸ் எல்லாமே எடுத்து நிரப்பி தான் கன் ஷூட்டுக்கு யூஸ் பண்ணுவாங்க. இப்போது அடுத்ததாக நீங்கள் பார்க்குறது இந்த உருவ பொம்மை வந்து மலபார் போலீஸ்க்கு உண்டான உருவ பொம்மைங்க. பிளாக் கேட்ஸில் லேடி கார்டு எப்படி இருப்பாங்கன்றதை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. இங்கே ஃபயர் ஸ்டேஷனோட பெல் வைஸ் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான பெல்ஸ் எல்லாமே இங்கே ஃப்ரண்ட்டில் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம ஃபயர் பெல்ஸில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பார்த்தோம். அடுத்ததாக பார்க்க போகிறது ஜெயிலு. இந்த ஜெயிலுக்கு நீங்கள் நின்று ஃபோட்டோ எடுக்கிறதா இருந்தால் அதுக்கு தனியாக ஃபேர் ஆகுது. அது நீங்கள் ஃப்ரண்ட்டில் டிக்கெட் கவுண்டர்லேயே பார்த்துருப்பீங்க. இப்போ வாங்க பார்க்கலாம் ஜெயிலு. ஏ ஜெயிலுக்கு போகிறேன், ஜெயிலுக்கு போகிறேன், ஜெயிலுக்கு போகிறேன். பொதுவாக இந்த மாதிரி museum லாம் வரும்பொழுது மெமரிஸ்க்காக எங்கேயாவது நின்று ஃபோட்டோ எடுப்போம். இந்த போலீஸ் மியூசியத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஜெயில் தாங்க சூப்பராக இருக்கும். இதில் ஒரு ஃபேமிலியில் வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதில் மெயினாக சொல்லணும்னா இந்த குழந்தைய சொல்லுங்க, யார் செய்த குற்றம்? நானா செய்து, நானா இங்கே வந்து என்னை தூக்கி சிறையில் அடைத்தேன். ஓடினேன் ஓடினேன், வாழ்வின் கடைசி வரை ஓடினேன். ஓப்பன் ஆயிடுச்சு. அந்த டிரைவர் தான்.
இங்கே நெக்ஸ்ட் என்னன்றதை பார்க்கலாம். இப்போ நம்ம அடுத்த செக்ஷனுக்குள்ளே என்டர் ஆகிட்டோம். இங்கே போலீஸ்க்கு உண்டான ஹவுசிங் போர்டாகட்டும், காவல்துறை கட்டிடங்களாகட்டும், இது எல்லாமே எங்கெல்லாம் நடைபெறுதுன்னு இருக்குது. அடுத்ததாக லைப்ரரிஸில் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான காவல்துறை சம்மந்தப்பட்ட புத்தகங்கள் எல்லாமே இங்கே இருக்குது. இப்போது அதுக்கு அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது தான் இங்கே தமிழ்நாடு டிஜிபி ஐபிஎஸ் எல்லாமே யார் யாருன்றத இங்கே ஃபோட்டோஸாக கொடுத்துருக்காங்க. கரண்ட்டில் இருக்கிற மிஸ்டர் சங்கர் ஜிவால் ஐபிஎஸ் வரைக்குமே உங்களுக்கு இங்கே ஃபோட்டோஸ் அவைலபிளாக இருக்குங்க. இதெல்லாமே உங்களுக்கு டிஎன்பிஎஸ்சிக்கு கூட யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயமாக தான் இருக்கும். இப்போ வாங்க அடுத்த செக்ஷன் என்னன்றதை பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்தது தான் இந்த இருக்கிற டிஜிபியோட ஃபோட்டோஸ். அதாவது தமிழ்நாட்டோட மெயின் ஹெட்டுன்னு பார்த்தீங்கன்னா இங்கே டிஜிபி தான். அடுத்ததாக நம்ம பார்க்குறது ஆர்டிஎக்ஸ் மாதிரிகள், அது தயாரிப்பதற்குண்டான பொருட்கள், என்னென்ன விதமான வெடிகுண்டுகள்லாம் இங்கே கைப்பற்றப்படுது, அதோட உதாரணங்கள்லாம் சில இங்கே இருக்குது. இப்போ வாங்க அதை பார்க்கலாம். வெடிமருந்து மாதிரிகள் அங்கே பார்த்தீங்க. இப்போ நீங்கள் இந்த பார்த்த இந்த சூட்கேஸில் இருக்கிறது எல்லாமே புலனாய்வு உபகரணங்கள். நம்ம ஆல்ரெடி நான் ஒரு நைன்டிஸ் கிட்ஸுன்றதுனால எதுலெல்லாம் பாம்பு வச்சுருப்பாங்கன்றதை இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். குட்டி பொம்மை.
நீ வா அருகில் வா பொம்மை தானே.
அடுத்து சூரியன் படத்துலேருந்து சரத்குமார் சார் கிட்ட இருந்து வாங்கினது பொக்கே.
ஓகே,
அதுக்கு அடுத்து புத்தகத்தில் குக்கர், குக்கரில் பாம்பு வைக்கணும்னு அவசியம் இல்லை.
குக்கர் தானாகவே வெடிக்க மாட்டாங்க. யார்
பார்த்தீங்கன்னா பைப்பில், வாட்டர் பைப்பில் எங்கேயாச்சும் பாம்பு அடிக்குமான்றதெல்லாம் யோசிப்பீங்க.
குக்கர் தானாகவே வெடிக்காத.
அங்கே பாருங்க.
சூட்கேஸ் பெட்டி
அடுத்து சூட்கேஸ், சூட்கேஸ் சீட்டு கையில் சூட்கேஸ் இருக்கான்னு பாருங்கள்.
பெட்டி
அப்புறம் காஃபி, காஃபி ஜக்கு, இது இபி பாக்ஸ் ஆஃபீஸு.
காஃபி இது ஓகே டீ.
அதுக்கு அடுத்து இது ஆக்சுவலி மொபைல் இதுதான்.
அதில் தான் மொபைல் டிக்கி டிக்கின்னு சவுண்டு வருதா?
இதை விட வித்தியாசமாக இருக்குங்க அந்த பக்கம். வாங்க பார்க்கலாம்.
இது பாம்பு பைனாக்குலர்.
வெடிகுண்டு தேடுதல் கருவிகள். ஓ ஓகே ஓகே, நைட் விஷன் கண்ணாடி தான் இது. வெடிகுண்டு எங்கே இருக்குது, சின்னதாக இருக்கா, அதை எப்படி கட் பண்ணுறதுன்றது பைனாக்குலர், அந்த மாதிரியான ஐட்டம்ஸு.
இது பாம்பு.
கண்ணி வெடி மாதிரிகள். இந்த கண்ணி வெடி மாதிரி பார்க்குறது ஆக்சுவலி ஜோக்ஸ் அப்பார்ட், இது ரொம்பவே ரிஸ்க்கானது. கரெக்டாக பார்த்தீங்கன்னா காலை வச்சிங்க கண்டிப்பாக தப்பிக்கவே முடியாது, நம்மளுக்கே தெரிஞ்சிடும் நம்மளோட எண்டு. ஸோ இந்த வீடியோ இங்கே எண்டு இல்லை, இந்த ரூம் இது இதோட எண்டு. வாங்க நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். இதுதான் bomb detection equipment. I mean அதாவது வெடிகுண்டு கண்டுபிடிக்கும் கருவி.
இதை டிக்கி டிக்கின்னு சவுண்டு வருமா தானே?
அதே தான் அதே தான் வாகன அடிப்பகுதியை சோதனையிடும் கருவி. இது எல்லாமே நீங்கள் இவங்க பார்த்துருப்பீங்க. ஆக்சுவலி பெரிய பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ஸ்லேயும் இருக்கும். உலோகத்துக்குள்ளே எப்படி இருக்குது, இது சர்ச்சிங்லேயே இதை கண்டுபிடிச்சிடலாம். இது வந்து பாம்பு டிஸ்போசல். இதை போட்டுட்டு நம்ம போனோம்னா பாம்பு வெடித்தாலும் அந்த அளவுக்கு அடிப்படாது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது பாம்பு டிடெக்ஷன் எக்யூப்மெண்ட்ஸு. சின்ன பசங்கள்லாம் கண்டிப்பாக தெரிஞ்சிக்க வேண்டியது. ஏன்னா ஒரு எக்ஸிபிஷனில் போய் தெரிஞ்சுக்கிறத நீங்கள் இங்கே ஜஸ்ட் டென் ருபீஸ் ஃபைவ் ருபீஸ்லேயே தெரிஞ்சுக்கலாம்.
இது கள்ள நோட்டு அடிக்கிற மிஷினு. எந்த ஒரு நோட்டையுமே நீங்கள் தொடக்கூடாது. இங்கே கள்ள நோட்டு இருக்குது, எக்ஸாம்பிள் இருக்குது, அதை நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போது நீங்கள் பார்க்கறது தான் இந்த போலீஸ் மியூசியத்தில் இருக்கிற மியூசிக் எக்யூப்மெண்ட்ஸ். இந்த பெரேட் டைம்லலாம் நீங்கள் பார்க்கலாம். January twenty six, August fifteenth எல்லாமே இந்த எக்யூப்மெண்ட்ஸ் வச்சு தான் உங்களுக்கு அணிவகுப்பு எல்லாமே நடத்துவாங்க. பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க அடுத்து என்ன இருக்குன்றதை அப்படியே பார்க்கலாம். அதுக்கப்புறம் கான்ஸ்டபிள் ஆகி, அதுக்கப்புறம் இன்ஸ்பெக்டர் ஆகி, அப்படியே வரும். ஃபர்ஸ்ட்டு நம்ம போலீஸ் ஆகி, அதுக்கப்புறம் அசிஸ்டன்ட் போலீஸ் ஆகி, அதுக்கப்புறம் ஏட்டாகி, அதுக்கப்புறம் இன்ஸ்பெக்டர் ஆகி, படிப்படியாக வாழ்க்கையில் முன்னேறினா தான் அந்த வாழ்க்கைக்கு ஒரு சுவாரஸ்யமே கிடைக்கும்.
எத்தனை ஆய்வு
இப்போ வாங்க மேலே என்ன இருக்குன்றதை பார்க்கலாம். பண்டைய கால ஆயுதங்கள், வாள் மற்றும் பரிணாம வளர்ச்சி. இங்கே பாருங்களேன், செம்மையாக இருக்குல்ல. மிகவும் கூர்மையான இரண்டு விளிம்புகளை கொண்ட கத்தி, கடந்த நூற்றாண்டில் பயன்படுத்தப்பட்ட பல வகையான கத்தி. போலீஸ் வெப்பன்ஸ் எல்லாமே இந்த ரூம் ஃபுல்லாக இருக்குது. லாஸ்ட் டைம் இருந்ததை விட இந்த தடவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு பிஸ்டலுக்குமே ஒவ்வொரு கன்னுக்குமே அதுக்குண்டான நேம் எல்லாமே இங்கே இருக்குது. நம்ம ஜெய்சங்கர் பிஸ்டல் இருக்குது. லேட்டஸ்ட் ட்ரெண்டில் ஏகப்பட்ட பிஸ்டல் இருக்குது. அலெக்ஸ் பாண்டியன் பிஸ்டல் இருக்குது. ஏகே ஃபார்ட்டி செவன் ரிஃபல்லாம் இங்கே வந்து நீங்கள் பார்க்கலாம். இந்த இடத்துல உங்களுக்கு போலீஸ் யூஸ் பண்ணுறதுக்குண்டான புல்லட்ஸ் எல்லாமே எப்படி இருக்கும், அதுவே நீங்கள் தனிப்பட்ட விதமாக தோட்டாக்கள் வாங்கி அனுமதி வாங்கி யூஸ் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அந்த புல்லட்டுகள் எப்படி இருக்குன்றதை இங்கே காட்சிப்படுத்தியிருக்காங்க. அதுக்குண்டான டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்கே இருக்குது. பொதுவாக ஒரு போராட்டத்தில் கண்ணீர் புகை போடுறாங்க அப்படின்னா அந்த கண்ணீர் புகை எப்படி இருக்கும்னா இப்படி தாங்க இருக்கும். இதுதான் வந்து ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் இது. கூட்டத்தை அதிகமாக இருந்தால் கலைக்கிறதுக்காக யூஸ் பண்ணுற ஒரு விதமான கண்ணீர் புகை. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிவிலியன் கன்ஸும் இருக்குது, இங்கே கை துப்பாக்கிகளும் இருக்குது. அதுக்கு எல்லாத்துக்குமே உண்டான பேரும் கீழேயே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. வித்தியாச வித்தியாசமான சின்ன டுவெண்ட்டி ஃபைவ் பிஸ்டல்ஸ் இருக்கிற துப்பாக்கியிலேருந்து சிக்ஸ்டி போர் பிஸ்டல் வரைக்கும் இங்கே பார்க்கலாம்.
பிஸ்டல்.
நீங்கள் இந்த செக்ஷன் உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வாங்க அடுத்து என்ன இருக்குன்றதை பார்க்கலாம். டிராஃபிக் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா இங்கே வாங்க. க்ரீன், எல்லோ மற்றபடி எல்லாமே இங்கே பார்க்கலாம்.
டிராஃபிக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குற இந்த வால், இதில் நீங்கள் உட்கார்ந்து ஃபோட்டோ எடுக்கணும்னா அதுக்கு தனி சார்ஜஸ் இருக்குது. அதை இங்கே மறக்காமல் வாங்கிட்டு வந்து நீங்கள் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த Police museum வந்து நான் சுற்றி பார்த்தேன். கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஹவர் நீங்கள் இங்கே ஸ்பெண்ட் பண்ணலாம். நிறைய விஷயங்களை நீங்கள் இங்கே வந்து தெரிஞ்சுக்கலாம். ஃபேமிலியாக வந்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு தெரிஞ்சிக்கக்கூடிய நிறைய விஷயங்களும் இங்கே இருக்குது. ஒரு எக்ஸிபிஷன் போனால் குழந்தைங்க என்னெல்லாம் தெரிஞ்சுப்பாங்களோ அத்தனை விஷயங்களும் இங்கே தெரிஞ்சுக்கலாம். காவல்துறையை பற்றி, காவல்துறையோட உழைப்பை பற்றி நீங்கள் இந்த காவல்துறை மியூசியத்துக்கு வரும்பொழுது நல்லாவே தெரியும். தமிழ்நாடு ஃபுல்லாக எத்தனை மேனேஜ்மெண்ட் இருக்குது, அதில் என்னென்ன கோட்டத்தில் என்னென்ன காவல்துறையோட பணி என்ன, இது எல்லாமே இங்கே மேப்பில் உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸாக கொடுத்துருக்காங்க. வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்களோட Pebbles Tamil சேனலுக்கு SUBSCRIBE பண்ணுங்கள்.
Pebbles Tamil.